இந்த களம் என்பது சாதாரண களம் அல்ல, இது ஒரு போர்க்களம். பயிற்சி பெற்ற படை தளபதிகள் இருக்கிறார்கள், அனுபவம் பெற்ற ஆன்றோர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அவர் முதல் மாநாட்டிலே சொன்னார் அல்லவா, ஒரு சிறு புள்ள இருக்கு, ஒரு குட்டி கதையை சொன்னாங்க, அந்த குழந்தைக்கு எந்த பயமும் இருக்காது, அது பாம்பையே கையில் எடுக்குன்னு சொல்லி உங்க கரவாசை கொடுக்கலாம் அல்லவா? <laughs> நான் நிர்வாகிகளுடைய கூட்டத்தில் இந்த கல்யாண மண்டபத்தில் பேசும்போது சொன்னேன், இந்த வருகிற ஜனநாயகனை இந்த ஜனநாயக நாட்டிலே ஜனநாயக கடமை என்ற அந்த ஓட்டு போடுகிற அந்த ஜனநாயக கடமையை ஜனநாயக முறைப்படி ஜனநாயக கடமை ஆற்றி, நாம் ஆற்றுவது மாத்திரமல்ல ஜனநாயக கடமை, பிறரையும் ஆற்றும்படி செய்து ஏகோபித்த வெற்றிகளை, பெருவாரியான வாக்குகளை அந்த தளபதியாருக்கு வெற்றியாக சமர்ப்பித்து அவர்களை வெற்றியடைய செய்யும்படி இங்க இருக்கிற ஒவ்வொரு நிர்வாகிகளும் நம்பிதான் பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. யாராவது விலை போயிடாதீங்க, விலை பேசுவார்கள், விலை போய்விடாதீர்கள். ஏன் என்று சொன்னால் இந்த ஜனநாயக நாட்டில் ஒரு காலத்துல ஓட்டு போடணும்னா அவன் வரி கட்டணும். ஒரு காலத்துல ஓட்டு போடணும்னா அவன் வரி கட்டணும். படிக்காத பாமரர்கள் காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் வயல்ல வேலை செய்வாங்கன்னா அவங்க 50 ரூபாய்க்கும் 20 ரூபாய்க்கும், நான் சொல்றது இந்த நூற்றாண்டில் இல்ல, 5 தலைமுறை 10 தலைமுறைக்கு பின்னாடி சொல்றேன். காலையில இருந்து அவங்க கீழே குனிஞ்சு வேலை செய்து அந்த அரிசி பருப்பு கூட பத்தாதியா. ஆனால் இன்றைக்கு எங்களுடைய கொள்கை தலைவரில் ஒருவராக இருக்கக்கூடிய டாக்டர் BR Ambedkar அவர்கள் சட்ட போராட்டம் நடத்தி இந்த தேசத்திலே பாமரனுக்கும் ஜனநாயக கடமையாற்றும்படி அந்த ரைட்ஸ் உரிமையை எல்லாருக்கும் பெற்று தந்தார். அந்த உரிமையை எல்லாருக்கும் பெற்று தந்தார். அதிலே மேன்மையான மக்களுக்கு மட்டும்தான் ஓட்டுரிமை இருந்தது. அதையெல்லாம் தவிடுபடி ஆக்கினார். அந்த தலைவரைத்தான் எங்களுடைய கழகம் கொள்கை தலைவர்களில் ஒருவராக சட்டத்தை மக்களுக்கு எல்லாரும் சமம், எல்லாரும் சமத்துவம், சகோதரத்துவம், எல்லாரும் சமம் என்ற அந்த அடிப்படை உரிமையை பெற்று தந்தவர் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள். அது மாத்திரமல்ல, கல்வி கண் திறந்த காமராசர் இருக்கிறார்கள். அவர்கள் எளிமையின் சிகரமாக இருக்கிறார்கள். அவர் எளிமையின் சிகரமாக இருந்து என்ன பண்ணார் தெரியுங்களா? சாதாரண குடும்பத்தில் பிறந்து எல்லாரும் கல்வி கற்க வேண்டும் என்ற ஒரு தரிசனத்தோடு தரிசனம்னா என்ன தெரியுங்களாங்க? ஒரு பொண்ணை ஒரு பையன் நைட்டும் பகலும் காதலிச்சு காதலிச்சு அவ காதலிக்கிறாள் இல்லையோ உருகி போயிடுவான். ஆனா நம்மெல்லாம் காதலிக்கு உருகிற ஆளு. என்னுடைய சிம்பிளான சிம்பிள் சிட்டி, கல்வி கண் திறந்த காமராசர், கர்ம வீரர் காமராசர் இந்த மக்களுக்கு அடிப்படை கல்வி உரிமையை பெற்றுக் கொடுத்தால் நாடு தன்னிறைவடையும் என்ற ஒரு கனவோடு இருந்தார். அவர்தான் நம்ம கழகத்தினுடைய கொள்கை தலைவர்களுடைய ஒருவராக கருதப்படுகிறார். அடுத்து யார் இருக்கிறது பாருங்க, வேலு நாச்சியார் இருக்கிறாங்க, அஞ்சலை அம்மையார் இருக்காங்க. அவங்க சரித்திரத்தை ஒரு 12 மணி 2 மணி 3 மணி வரைக்கும் படிக்கும் போது அடுத்த நாள் காலையில எங்க ஒய்ஃபு சொல்றா, பெங்களூர் எங்க ஒய்ஃபு, ஏ அம்பேத்கர் பேர வராரு, வைய விடுறி வைய விடுறி. <laughs> என்ன கேட்கிற என் அன்புக்குரிய கழக தொண்டர்களே, தளபதியாருடைய நெஞ்சிலே குடியிருக்கக்கூடிய உங்களை பார்த்து சொல்லுகிறேன், இந்த வரலாறுகளை நீங்கள் புரட்டி படித்து விட்டால் நீங்கள் தீப்பிழம்பாக மாறிவிடுவீர்கள். சும்மாவே இருக்க மாட்டீங்கயா. யாருக்காவது நன்மை செய்வீங்க, யாருக்காவது ஏதாவது ஒரு வாழ்க்கையில் அவனை முன்னுக்கு கொண்டு வர்றதுக்கு புஷ் பண்ணுவீங்க. அவங்க தான் அஞ்சலை அம்மையாருடைய தியாகம், சிறைச்சாலைகளுக்கு சென்றார்கள். வேலு நாச்சியார் கொரில்லா என்ற ஒரு போரை நடத்தி எதிரி படைகளை சிதறடித்தார்கள். அப்படிப்பட்ட வீர மங்கைகளை தான் நம்முடைய கழகம் கொள்கை தலைவர்களிலே ஒருவராக முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இன்னொருத்தர் இருக்கிறார், வயசான தாத்தா, தாடிய மீசியமா. அவர் ஒட்டுமொத்த தமிழகத்துக்கு மாற்றமில்லை, இப்ப வெளி உலகத்திற்கும் வெளி மாநிலங்களுக்கும் அவர் ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறார். என்ன முன்னுதாரணமாக இருக்கிறார்? அவருக்கு பேருக்கு முன்னாடியே பகுத்தறிவு பகலவன். ஒரு கை தட்ட மாட்டீங்களா நம்ம முன்னோடிகளுக்கு? அவர் பகுத்தறிவு பகலவன். எதையும் டே வெங்காயம் நானே சொன்னா கூட உன்னுடைய சிற்றறிவுக்கு என்ன கரெக்டுன்னு படுதோ அதை மாத்திரம் நீ கையில் எடுத்து என்று சொன்னார். அப்படிப்பட்ட மக்களுக்காக உழைத்து, மக்களுக்காக உழைத்து, மக்களுக்காக உழைத்து தேய்ந்து போன ஒரு தலைவர். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிறோம் தளபதியினுடைய நெஞ்சில் குடியிருக்கக்கூடிய என் கோடான கோடி தொண்டர்களே, இந்த மீடியா மூலமாக இந்த உலக மக்களுக்கு ஒரு செய்தியை நான் சொல்றேன். இந்த கொள்கை தலைவர்களுடைய தியாகம் பெரிது. இந்த கொள்கை தலைவர்களுடைய தியாகம் மிகப்பெரியது. அவர்களுக்குள் இருந்த பாரம் மிகப்பெரியது. ஆனால் அவர்கள் இந்த பூமியில இப்பொழுது இல்லை. அந்த தரிசன பாரம் நமக்குள் கடத்தப்படுகிறது இந்த மேடையில் இருந்து. பொழுது நீ சாதாரண தொண்டனா கிளை கழகமா இருக்கலாம், நீ ஒரு கிராமத்தில் பூத்து செயலாளராக இருக்கலாம், மாவட்டத்தினுடைய தலைவனாக இருக்கலாம், அணி பொறுப்பாளியாக இருக்கலாம். ஆனால் அது எந்த பொறுப்பும் அதிகாரத்திற்கு பேனர் வச்சுக்கிட்டு போறதுக்கோ டேக போட்டுக்கிட்டு தெரியறதுக்கோ இல்ல. மக்கள் நலனில் அக்கறை காண்பிப்பதற்குத்தான் இந்த மிகப்பெரிய பொறுப்பு உங்களுக்கு கையளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பொறுப்பு எதற்கு? மக்கள் பணி செய்வதற்கு. என்னுடைய முகநூல்ல நான் எழுதினேன், வெள்ளை போட்டவெல்லாம் அரசியல்வாதி இல்ல, வெள்ளை போட்டவெல்லாம் அரசியல்வாதி இல்ல. ஆனாலும் இங்க வெள்ளை போட்டுக்கிறவங்களாம் வீட்டுக்கு போன பிறகு போன் போட்டு கெட்ட வார்த்தையில திட்டாதீங்க. இதுக்கு பின்னாடி சொல்றதுதான் பெரிய விஷயம். முத மட்டும் எடுத்துக்கிட்டு எடிட் பண்ணி போடாதீங்க. வெள்ளை போட்டவெல்லாம் அரசியல்வாதி இல்ல, மக்களின் நலனிலே இரவும் பகலும் உழைத்துக் கொண்டிருக்கிறவன். இரவென்று பாராமல் பகல் என்று பாராமல் உழைக்கிற மனிதன் தான் அரசியல்வாதி. நல்லார் பொருட்டு பொய்யும் மழை. எங்க தாத்தன் வள்ளுவர் சொன்னாரு. நம்ம நாட்டுல நம்ம தேசத்துல நிறைய பேர் பேசுறாங்க, எங்க பாட்டா எங்க பூட்டா எங்க தாத்தா எல்லாம் நாங்கெல்லாம் யாருல, எங்க பாட்டல. நான் இன்னைக்கு மார்த்தட்டி சொல்றேன், எங்க பாட்டா எங்க பாட்டன்றிய எல்லாரும் நெஞ்சில கை வச்சு சொல்லுங்க, எங்க பாட்டன் திருவள்ளுவர் சொல்லுங்க. அதுல இருந்து தான் ஒண்ணு எடுத்து மேல எழுதியிருக்காங்க, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும். இங்க ஜாதி மதம் பேதம் அது இது லொட்டு லோசுக்கு வெங்காயம் வெள்ளை பூண்டு தயிர் பச்சடி ஒண்ணுமே கிடையாது. முக்கியத்துவம் எதுக்கு தெரியுமா? சமத்துவத்துக்கு மட்டும்தான் இந்த கட்சியில இந்த கழகத்துல முக்கியம். எங்க ஊர்ல ஒரு நூற்றாண்டு விழா நடத்துனாங்க. நான் கிட்டத்தட்ட 10 அமைச்சர்களுக்கு மேல கால் மேல காலை போட்டு நிறைய மீட்டிங்ல நான் உட்கார்ந்து இருக்கிறேன். திருவண்ணாமலை மாவட்டத்துல நம்முடைய என்ன சொல்றது சபாநாயகரோடு உட்கார்ந்து இருக்கிறேன். ஆனாலும் எங்க கிராமத்துல நடந்த அந்த நூற்றாண்டு விழாவில் ஒரு தலித் இளைஞன் கூட அந்த சேர் பங்கிட்டுல ஒருத்தன் உட்காரல. நான் ஜாதி மதத்தை பத்தி பேச வரல. ஒரு புள்ளைக்கு ஒரு அப்பனுக்கு 10 புள்ளனா அங்கே பங்கீடு சரியாக பங்கிடப்பட வேண்டும். கரங்களை தட்டுங்கய்யா, புரிஞ்சவங்க கரங்களை தட்டுங்க. ஒரு அப்பனுக்கு 10 புள்ள, ஒரு அப்பனுக்கு 10 புள்ள, அந்த சொத்தை 10ஆ பிரிக்கணும். ஆனா 6ஆ பிரிச்சு 4 பேருக்கு ஒரு கண்ணுல வெண்ண, இன்னொரு கண்ணுல இவங்களுக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருக்கு. நன்றி சகோதரர்களே. உங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியாதா? இல்ல வீட்டுல பயப்படியான அக்கா மாருங்க பேசுறீங்க. எங்கன்னா சரக்குல அந்த பார்ல, நான் பார்ல உட்கார்ற ஆள் இல்ல, பார்ல உட்காந்தா மச்சான் அது இப்படிடா நான் இப்படிடா, இந்த வானத்தை பூமியை கவரத்து மலையை கவரா திருச்சிருடா சொல்றீங்களே.
என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தளபதியாருடைய இருதயத்துல நெஞ்சில் குடியிருக்கும் என் கோடான கோடி தொண்டர்களுக்கு நான் சொல்றது என்னன்னா, இந்த பூமியில வாழ்கிற நாட்கள்ல மக்கள் நலன் விரும்பியாக இருக்க வேண்டும். மக்கள் நலன் விரும்பியாக இருக்க வேண்டும். இந்த தலைவர்கள் தனக்கென்று எதையும் வைத்துக் கொள்ளாமல் கழகத்திற்கு தன் ஆஸ்தியை விற்று கொடுத்தவர் தான் அந்த தலைவி. கையை தட்ட மாட்டிருக்கீங்களே. தன் சொந்த சொத்தை சம்பத்தை விற்று கழகத்திற்கு கொடுத்தவர்கள் தான் அந்த அஞ்சலை அம்மையார். இன்னைக்கு அதுக்கு தான் நான் சொன்னேன், நம்முடைய தியாகம் மிகப்பெரியதாக எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த உலகத்துல நீனும் நானும் இருக்கிறது செல்பிஸ்டாக சுயநலவாதிகளாக ஒரு நாளும் வாழக்கூடாது. மீண்டும் நான் சொல்லுகிறேன், நல்லார் பொருட்டு தான் மழை பொய்யும், நல்லார் பொருட்டுத்தான் மழை பொய்யும். உன் ஊர்ல 3 போகம் விளையுதா, உன்னை நினைச்சு இறைவனுடைய இறை நம்பிக்கை இருக்குமானால் உங்களுக்கு நான் ஒன்று சொல்லுகிறேன், நீங்கள் நல்லவர்களாய் இருந்தார்களால் உங்க கிராமத்திற்கு, உங்க தாலுகாவுக்கு, உங்க பஞ்சாயத்திற்கு உங்க மூலமாக நன்மை நடக்க வேண்டும். அதற்கு நீங்க என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? விளக்கிரியம் கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நம்ம நல்லவங்களா மாறிக்கிட்டே இருக்கணும். அப்பதான் கைமாறு வேண்டாம், கடப்பாடு மாறி மாற்றும் என்னாற்றும் கொள்ளு உலகு என்று சொல்லி இந்த உலகத்திற்கு மழை கைமாறு பார்த்து பெய்வதில்லை. நல்லவன் கெட்டவன் என்று பார்த்து மழை பெய்வதில்லை. நீங்கள் உங்கள் அனுகிரகத்தை நல்லோருக்கும் தீயோருக்கும் கரத்தை நீட்ட வேண்டும். அதற்குத்தான் இந்த கழகம் தோற்றுவிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு நாளும் நாம் தோற்றவர்களாக கூடாது. இந்த படையில் இருக்கிறவர்கள் வீரர்கள். இந்த படையில் இருக்கிறவங்க யாருங்க? வீரர்கள். நாம் முன்னே கால் எடுத்து வச்சிட்டோம், இனி என்ன பண்ணக்கூடாது? திரும்பி சொல்லுங்க, யார சொன்னீங்க பாருங்க, கை காட்டுங்க. முன்ன காலை வச்சாச்சு. மாவட்ட செயலாளர், கொள்கை பரப்பு அமைப்பாளர், கிளை நிர்வாகி காலை முன்ன வச்சாச்சு. ஓடிக்கிட்டே இருக்கணும். நான் 2 புக்கு எழுதுனேன். ஒன்னு 2010, அதுல நான் சொன்னேன், இங்க இருந்தாலும் சாவு, அங்க இருந்தாலும் சாவு, முன்னேறி சாவுடா, முன்னேறிடா, முன்னேறு. நீதான் இந்த செஞ்சிக்கு ரோல் மாடல், நீதான் இந்த செஞ்சிக்கு ரோல் மாடல், நீதான் இந்த செஞ்சிக்கு வீரன், நீதான் இந்த செஞ்சிக்கு, இந்த விழுப்புரம் வடமேற்கு மாவட்டத்திற்கு இந்த ஒளி போன்றவன். நீதான் தீட்டப்பட்ட பட்டயம், நீதான் தீட்டப்பட்ட பட்டயம். போர்வாளியா நீ? போர்வாள் ரொம்ப ஷார்ப்பா இருந்தா விட்டா எல்லாத்தையும் விட்டோம். நான் மனிதரை வெட்டுற வெப்பன் சொல்லல. நீ பேசுற பேச்சு, நீ நடக்கிற நடவடிக்கைகள் ஒரு மனுஷனை வைப்ரேட்டர் பண்ணணும். தேசம் அசைக்கப்பட வேண்டும். எங்க தலைவர் தளபதி அவர்கள், எத்தனையோ தலைவர்கள் இந்த மண்ணை ஆண்டாங்க, ஆண்டுட்டு இருக்காங்க. தலைவர் களத்துல போய் நின்ன உடனே அது பேசு பொருளாக்கப்படுகிறது. உலக தலைவர்கள், உலக நாடுகளுக்கு அது ரெக்கார்ட் ஆகுது.
ஆமாவா இல்லைங்களா? ரெக்கார்ட் ஆகுது. வெளியே வரல, வெளியே வரல, வெளியே வரல. வெளியே வந்தா பர்மிஷன் இல்ல, பர்மிஷன் இல்ல, பர்மிஷன் இல்ல. <laughs> எத்தனை லிஸ்ட் அப்பா, இத்தனை லிஸ்டுக்கும் நம்ம கட்டுப்படணும். ஆனா மற்றவர்களுக்கெல்லாம் கட்டுப்பாடு இல்லை, நமக்கு மட்டும்தான் கட்டுப்பாடு. நிச்சயமா சொல்றேன், எனக்கு சிறைச்சாலை குறித்து கவலை இல்லை. எனக்கு யாராவது என்ன பண்ணுவாங்க அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஏன்னா கடைசியா மரணம் மட்டும்தான் நடக்க போகுது. கடைசியா என்ன நடக்க போகுது? மரணம் தான். அதுக்கு மிஞ்சி எதுவும் என்ன பண்ண போறதில்லை. உன்னை எழுப்பி குடியிலிருந்து நோண்டி ஒண்ணும் பண்ண போறதில்ல. மக்கள் பணி செய்ய வர வேண்டுமானால் வசை சொற்கள், அவப்பேச்சுக்கள், நீப்ப சொற்கள், குற்றச்சாட்டுகள், வேண்டாத காரியத்தை தூக்கி போடுவார்கள், செய்யாத விஷயத்தை நமக்கு மேல வீசுவார்கள். அதை பத்தி நீங்க என்ன பண்ணக்கூடாது? ஒரி பண்ணக்கூடாது. சொல்லுங்க. ஆமா, கவலையே படக்கூடாது. நம்ம கவலைப்படுறதுக்காக இங்க வரல. மக்களின் நலனிலே நாம் கவலைப்படுகிறவர்களாக காணப்பட வேண்டும். என்னுடைய உரையை இத்துடன் நான் முடிக்க விரும்புகிறேன். எனக்கு வாய்ப்பு தந்த என் அன்பு இளவல், என் அன்புக்குரிய பாசத்திற்குரிய எங்களுடைய மாவட்ட செயலாளர் அன்பு குணசரவணன், செஞ்சி குணசரவணன் அவர்களை வாழ்த்தி வணங்கி அவர்களுக்கு இந்த மாவட்ட கழகத்திலே எனக்கு முன்னோடியாக பேச வாய்ப்பளித்த அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க பாரதம், வளர்க தமிழ்.